தூத்துக்குடியில் உள்ள தமிழக அரசுக்கு சொந்தமான அனல்மின் நிலையத்தில் இந்த ஆண்டு நடைபெறும் பணிகளுக்கான பணி ஆணை வழங்க முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பெயரில் ஒப்பந்ததாரர் சங்கத்தினர் 6% முதல் 4 1/2% கமிஷன் கேட்பதாக கூறி 100 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் என்ற பெயரில் அனல் மின் நிலையம் முன்பு வைக்கப்பட்ட பேனரால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒப்பந்தம் எடுத்த ஒப்பந்ததாரர்கள் பணி ஆணை பெற முடியாமல் தவித்தனர். தூத்துக்குடியில் தமிழக அரசின் மின் பகிர்மான கழகத்திற்கு சொந்தமான அனல் மின் நிலையம் உள்ளது. இங்கு 5 அலகுகள் மூலம் 1050 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த அனல் மின் நிலையத்தில் ஆண்டுதோறும் பல்வேறு வருடாந்திர பராமரிப்பு பணிகளுக்காக ஒப்பந்தங்கள் கோரப்பட்டு அனல் மின் நிலையத்தை சேர்ந்த பதிவு பெற்ற ஒப்பந்ததாரர்கள் மூலம் பணிகள் மேற்கொள்ளப்படும்.
தூத்துக்குடியில் தமிழ்நாட்டுக்கு சொந்தமான தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் 5 யூனிட் இயங்கி வருகிறது. 210 மெகாவாட் முறையில் மொத்தம் 1050 மெகாவாட் வந்து இயங்கி வருகிறது. இந்த வருட பராமரிப்பு பணிக்காக 301 டெண்டர் வந்து விட்டுருக்காங்க. அந்த டெண்டருக்கு இன்னும் வந்து ஆர்டர் கொடுக்கல. அது என்ன அப்படிங்கிறத வந்து அனல் மின் நிலையத்தில் விசாரிக்கும் போது வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேரை சொல்லி இவங்க வந்து ஒப்பந்ததாரர்கள் சங்கம் அப்படின்னு சொல்லி அனல் மின் நிலையம் வளாகத்துக்குள்ளேயே ஒரு சங்கத்தை வச்சிருக்காங்க. அந்த சங்கம் மூலமா இவங்க 6% அமௌண்ட் இருந்தாதான் உங்களுக்கு வந்து ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. இதுல சங்க நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து நம்ம சிஇ தற்போது உள்ள சிஇ வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்டர் போடுறதாக அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமா அனுப்பி இதோட தொகையை நீங்க கட்டினாதான் நான் உங்களுக்கு டெண்டர் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை உருவாக்கி அதன் மூலமா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேரை சொல்லி இவங்க வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால இந்த டெண்டர் எதுவுமே பராமரிப்பு பணிக்காக கொடுக்காம இருக்கிறது. இதுக்கு முன்னாலேயும் சரி இப்பவும் சரி இதே தூத்துக்குடி அனல்மின் நிலையத்துல வந்து இதே மாதிரி ஊழல் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி எங்க கிட்ட வந்து 30ல இருந்து 50க்கு மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள் வந்து கையொப்பமிட்டு எங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் நாங்க வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம். கடந்த முந்தானத்து, அதாவது 2 நாளைக்கு முன்னால வந்து ஒரு போர்டு வைக்கிறோம் கண்டிச்சு, அந்த போர்டை வந்து பெரும்பல் காவல் நிலையம் அதிகாரி மூலமா அதை அகற்றணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுல சேர்ந்த ஒரு சில மந்திரிக்கு தொடர்புடையவங்க வந்து அதை சொல்லி அதை வந்து அகற்றுறாங்க. இதை அகற்றுறதுக்குள்ள பணியை வந்து மேற்கொள்றதுக்காக காவல் நிலையம் உடந்தையா இருக்குது. தற்போது உள்ள தூத்துக்குடியில் உள்ள அனல் நிலையத்துல இந்த பிரச்சனை இருக்கிறத பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்துறது தான் அடுத்து எங்களோட முக்கியமான குறிக்கோளாக நாங்கள் எடுத்துக்கொண்டு போறோம். இது திருந்த இவங்க இன்னும் திருந்தல அப்படின்னா மேற்கொண்டு இதோட அதிகாரிகளை மாற்று பணி இருக்கிறதுக்கும் அதுக்கு சஸ்பெண்ட் பண்றதுக்கும் என்ன வழிங்கிறத நாங்க மேற்கொள்வோம். நன்றி.